எங்க ஐயா இங்க வரும்போதெல்லாம், அதாவது ஐயா அமித்ஷா இருக்காருல்ல, அவர் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் திமுகவுக்கு கை காலில் உதறுது. எங்க ஐயாவை பார்த்தா அவங்களுக்கு அவ்வளவு பயம். ஏன்னா எங்க ஐயாவுக்கு அவ்வளோ பெருசு அறிவு, அவரு பயங்கரமா பண்ணுவாப்புல பாலிடிக்ஸ், அதை கண்டு இவங்கெல்லாம் மிரண்டு போய் திரியிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இருக்கிறவங்க வழக்கம் போல ஐயாவுக்கு ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனா உண்மையிலேயே இருக்கிறவங்க என்ன நினைச்சு இவரை பார்க்குறப்ப அந்த அளவுக்கெல்லாம் இவங்க பில்டப்புக்கு கொடுக்கறதுக்கு ஒத்தே கிடையாது. ஏன்னா அந்த அடி அடிக்கிறாங்க சார், போறது இருக்கும்போது அடிக்கிறாங்க, போனதுக்கு அப்புறம் அடிக்கிறாங்க. இப்ப ஐயா அமித்ஷா இங்க வந்து பேசிட்டு போறதை பார்த்துட்டு ஐயா ஸ்டாலின் சொன்னாப்புல, அவர் பேரு இனிமே அமித்ஷான்னு வைக்காதீங்கப்பா, அவதூறு ஷான்னு வச்சுக்கோங்க, அதுதான் அவருக்கு உண்மையிலே சரியா இருக்கும். வந்து வாரி அள்ளி தெளிச்சது பூராவுமே அவதூறு. ஆக்சுவலி அவர் வந்து இவ இவங்களை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலைன்னு வைங்களேன். இவங்க தான் பயங்கர அந்த பில்டப்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த பாகுபலி ரேஞ்சுக்கு பயங்கரமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனா இந்த பக்கம் இருக்கிறவங்க உண்மையிலே ஐயாவை கார்ட்டூன்ல வர ஒரு காமெடி பீஸா தான் பார்த்துக்கிட்டு திரியிறாங்க. அது பாட்டுக்கு ஜாலியா ஏதாவது பண்ணிட்டு போகும் விடுங்கடா. அது பண்றது பாக்குறப்ப இந்த அடிக்கிறப்ப ஏ கூச்சமா இருக்குடா, டே கிச்சு கிச்சு பூட்டுற மாதிரி இருக்குடா, நிப்பாட்டுற மாதிரி, அந்த மாதிரி தான் ஐயா அமித்ஷா பண்ற வேலை திமுகவுக்கு இருக்கு. ஆனா இன்னொரு சைடு ஐயா அமித்ஷா ஒவ்வொரு முறை வர்றப்பையும் பயந்து கழியிற ஒரு கூட்டம் ஒண்ணு உண்டு, இல்லாமலாம் கிடையாது. இந்த தடவை எதை பிடிக்கிட்டு போக போறாப்புலன்னு தெரியலையே, எது மேல கையை வைக்க போறான்னு புரியலையே. ஒவ்வொரு முறையும் வர்றப்ப ஏதாச்சும் ஒண்ணு கலண்டுக்குது, இல்லாட்டி ஏதாச்சும் ஒண்ணு நட்டுக்குது நமக்கு. இந்த தடவை என்ன பிளானோட வந்திருக்காப்புலன்னு தெரியலன்றது வேற யாரும் இல்ல, பக்கத்திலே இருக்காப்புல இல்லையா ஐயாவோட என்டிஏ கூட்டணியில் ஐயா பழனிசாமி அவரு தான் ஒவ்வொரு முறை. இப்ப கூட இது வரைக்கும் ஐயா அமித்ஷா தொடர்ந்து சேர்ந்தாப்புல மூணு நாள் தங்கிட்டு போனதை பார்த்துருக்கீங்களா? என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் அந்த அதிசயம் நடந்திருக்கா? ஏன் இந்த தடவை மூணு நாள் தங்குனாப்புல? அந்த மூணு நாள் தங்குனதுக்கு அப்புறம் அப்பையெல்லாம் பார்க்காம அதுக்கப்புறம் ஏன் வந்து உடனே இவர் போன உடனே பின்னாடியே பிளைட்டை பிடிச்சி எதுக்காக ஓடினாப்புல? ஆனா அதையும் விடுங்க. இப்போ ஐயா அன்புமணி இருக்காப்புல இல்ல, அன்புமணிக்கும் ஐயா பழனிசாமிக்கும் இடையில பேச்சுவார்த்தை எங்கேயாச்சும் நடந்து நீங்க கேள்விப்பட்டீங்களா? பேரம் பேசி ஏதாச்சும் கே ஏன்னா ஒரு கட்சி கூட்டணின்றது அவ்வளோ சிங்கிள் சிட்டிங்ல முடிகிறது கிடையவே கிடையாது. அது வந்து வேணும்னே வந்து போட்டெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா இன்னும் எலெக்ஷன் டேட்டே அறிவிக்கலை. அதுக்கிடையில வந்து கூட்டணிக்கெல்லாம் அது வேற, அந்த பாஜக அதிமுக கூட்டணி வேற. அதுக்கு இடையில கூட்டணி பேச்சுவார்த்தைன்றது ரொம்ப சாலி டென்ஷனாகவே இருக்காது. ஆனால் இருந்து இருந்துட்டு போது என்னப்பா பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் யோசிச்சு வைங்க. இந்த பொண்ணு பார்க்குறப்ப எல்லாம் போறப்ப போயிட்டு லெட்ரு போடுறோம் பாய், அதே மாதிரி கதை தான் நடக்கும். ஆனால் இப்படி ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு போயிட்டு காப்பி கொடுக்குற கேப்பில் வந்து கணக்குகளை முடிச்சு பங்கு சீட்டு ஒதுக்கீடு முதற்கொண்டு முடிச்சுட்டாங்களே, அது ஏன்?
இப்ப பாசக இவ்வளவு பாடுபடுது திமுகவை தூக்கணும் தூக்கணும்ட்டு, எதுக்குன்னு நினைச்சிருக்கேன்? திமுகவை தூக்கிறதுக்கு அவ்வளவு பாடுபடுறாங்க, அவங்க அதிமுகவை தூக்கி சாப்பிட்றதுக்கு தான் அவ்வளவு பாடுபடுறாங்க. ஆல்மோஸ்ட் ஐயா பழனிசாமியா அமித்ஷா முழுசா முழுகிட்டாப்புல. இன்னும் ஐயாவுக்கு பின்னாடி இருக்க அந்த வாள், பள்ளி வாள் மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, பாம்பு வாய்க்குள்ள பூந்த பள்ளி வாள், அதே மாதிரி அந்த வாள் மட்டும் கொஞ்சம் ஆடிட்டு இருக்கு. இந்த இருபத்தி ஆறுல அதையும் முழுசா முடிக்கிடுவாங்க. முழுங்க மொத்தமா முழுங்கி செமிச்சு ஏப்ப விட்டுருவாங்கன்னு வைங்களேன். அதுக்குத்தான் இப்ப ஐயா இங்கேருந்து அலறி அடிச்சு டெல்லிக்கு போனது. அங்க என்ன நடந்துச்சு, என்ன மாற்று பார்ப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. ஐயா பழனிசாமி கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருக்காங்க, சொன்னா கேளுங்க தலைவரை. அவர் ஒரிஜினல், அவர் கட்சியில கிடையாது, அவர் கையிலையும் கட்சி கிடையாது. தேவையில்லாம இப்ப நீங்க அவரை இழுத்து விட்டு இருக்கிற இமேஜையும் நீங்க வந்து கெடுத்துக்காதீங்க, டேமேஜ் பண்ணிக்காதீங்க சொல்லுங்க. ஏய் பரவாயில்லடா, இப்ப நான் போகணும்டா, போறதுக்கு நானும் ஒரு ஆளுதான், என்கிட்டயும் ஒரு ஆள் இருக்குன்னு காமிக்கணும்டா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கப்பா, போய் கூட்டிட்டு வாங்க, நாம முடிவு பண்ணிக்குவோம், அவங்க முடிவு பண்றதுல அப்புறம் நாம ஒரு முடிவுக்கு வந்து கொஞ்சம் சொல்லி கூட்டிட்டு வந்து கூட்டணி அவசர அவசரமா ஒரு கூட்டணியை போட்டது தான், அந்த டீலிங்கை போட்டது தான் நடந்த அந்த அதிமுக அந்த அன்அபிஷியல் பாமகவோட கூட்டணி. ஆக்சுவலி அது அன்அபிஷியல் பாமக தான், ஏன்னா அபிஷியல் பாமக இன்னமும் பெரியவர் கையில தான் இருக்கு, சின்னவர் கைக்கு எந்த பவர் ஆஃப் அட்டார்னி இது வரைக்கும் வரல. ஆனா எப்படி அதை கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ஐயா பழனிசாமி அவர் கூட ஒரு டீலை போட்டாப்புல. போட்ட கையோட, அதான் மூணு நாள் இங்க தானே கடந்தாப்புல, முச்சந்திய வந்து முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு கிடந்தாப்புல ஐயா அமித்ஷா வர்றாரா வர்றாரா வர்றாரா. அப்பெல்லாம் போகாம இங்கேருந்து போனது அது வேற எதுவும் இல்லை. போறதுக்கு முன்னாடி இவர் அனுப்பிச்சால ஒரு தேர்தல் தூதர் அண்ணன் வேலுமணி ரெண்டு முறை போய் பார்த்துருக்கார். நல்லா பார்த்து ஐயா இங்கேருந்து படையை கூட்டிகிட்டு போனா கூட அவங்க பத்து நிமிஷம் கூட கொடுக்கறதுக்கு டைம் இல்லைன்றுவாங்க. ஆனா இங்க உட்கார்ந்துருந்தவர் ரெண்டு முறை ஐயா வேலுமணியை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காப்புல. அவரை கூப்பிட்டு வச்சு பேசுனதெல்லாம் அவர் என்ன சொன்னாரு, எடப்பாடியோட மனநிலைமை என்ன அப்படின்றத கேட்கறதுக்கான அந்த சுச்சுவேஷன்லாம் தாண்டிட்டாங்க. அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் ஒரு டயம் தான். இப்ப இனிமேல் நான் சொல்றதை நீங்க கேளுங்க, நான் என்ன சொல்றேனோ அதை போயிட்டு நீ அங்கே சொல்லு. ஆ? அதாவது இதுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கேட்டு வாங்குற அளவுக்கு நாங்க கிடையாது. அதையெல்லாம் நீ தாண்டிட்ட. ஏன்னா நீ ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான கட்சி, அதான் உன் கையில வந்து கண்ட்ரோல் இருக்குன்னா நீ பேசுறத நான் கேட்கலாம். உனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே. எனக்கு கிடைக்கிற மரியாதை தமிழ்நாட்டில் இப்போ உனக்கும் கிடைக்குது. அப்புறம் என்ன நீ சொல்லி நான் கேட்கறது? இப்ப நான் சொல்றேன் நீ கேளு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே முடிவு பண்ணதுதான். ஏற்கனவே எண்பது எண்பது நான் இல்லை, அந்த எண்பது இப்ப தண்ணியா மாறி அவங்க பேசுறப்ப எண்பது, இப்ப ஐயா அமித்ஷாவே அவர் கைப்பட எடுத்து கொடுத்தது அறுபது. இந்த அறுபது தொகுதியும் எனக்கு வேணும், நீ பேலன்ஸ் என்ன வேணாலும் பண்ணிக்க, இந்த அறுபது என் கைக்கு அப்படியே வரணும். அதை ஜெயிக்கிறதா தோக்குறதா, அதை எப்படி கவர் பண்றது, எப்படி மேனேஜ் பண்றது, அந்த விஷயத்தையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்கு, நீங்க தான் பெரிய கட்சியாச்சே. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு அறுபது போச்சுன்னா மீத நூத்தி எழுபது இருக்குல்ல, இந்த நூத்தி எழுபதுல நீ நூத்தி அறுபத்தி ஒன்பது கூட ஜெயிச்சுக்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. இந்த அறுபது எனக்கு வேணும்னு சொல்லி கையில ஒரு லிஸ்ட்டை கொடுத்தா, அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தா அந்த அறுபது இப்ப அவங்க வச்சிருக்குது. டேய் இதுதான்டா என்கிட்ட இருக்கிறதுல. இந்த டீல் பேசுறப்ப இந்த விரலை பிடிக்காம மொத்தமா கையை பிடிப்பாங்க பத்தியலா, அந்த மாதிரி மொத்தமா கையில்ல சோல்டையா பிடிச்சி இழுத்துருக்காப்புல. இதுக்கப்புறம் உனக்கு இது தேவையில்லை, இதை வச்சுக்கிட்டு தானே நீ இந்த ஆட்டம் ஆடுற, இனிமே நான் வாங்கி. இப்ப பிரச்சனை வெறும் அவங்களுக்கு இருக்கிற அந்த தொகுதியை மட்டும் கேட்டா பரவாயில்ல, எதை நம்பி இப்ப ஐயா அன்புமணியை கூட சேர்த்தாப்புல அதையும் சேர்த்தாப்புல கேட்டிருக்காங்க. அதாவது எந்தெந்த அவங்க இத்தனை நாளா உட்காந்து பேக்ரவுண்டு செக் பண்ணியிருக்காங்க. அதை எந்தெந்த தொகுதியில இவங்களுக்கெல்லாம் பாஜகவுக்கு எங்கே வாய்ப்பு இருக்குன்றதுல, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் லென்ஸ் வச்சு தேடினாலும் கிடைக்காது, அப்படி ஒரு வாய்ப்பே இங்கே இல்லை. சரி இவங்களுக்கெல்லாம் எங்கே வாய்ப்பு இருக்கு, அந்த இடத்துல நம்ம உள்ள பூந்துக்குவோம். அந்த அறுபது தான் கோயம்புத்தூர் பூரா பிடிக்கிட்டாங்க, வட ஆற்காடு பூரா பிடிக்கிட்டாங்க, திருநெல்வேலி சரௌண்டிங் பூரா பிடிக்கிட்டாங்க. மொத்தமா ஒவ்வொன்றா எடுத்து வளைச்சு இந்த அறுபது எனக்கு வேணும். லிஸ்ட்டை பார்த்து உண்மையிலே ஐயா வேலுமணியே ஆடி போயிருப்பாரு. சார் இதுதான் சார், நீங்க என்ன கோவணம் விடாம மொத்தமா உருவுறேன்றீங்க. எங்க ஐயா அதாவது சட்டை வேணும் கேளுங்க, இல்லை வேட்டி வேணும் கேளுங்க, இல்லை துண்டு வேணும் கேளுங்க, மொத்தமா உள்ளார முத கொண்டு உருவுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அவருக்குள்ளேயே மனசுக்குள்ள பகீர்னு இருக்கும். இதை போயிட்டு இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, இதை நான் உன் கையில கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை, ஆக்சுவலி உங்க ஆள் தான் வந்திருக்க வேண்டியது, நீ மாட்டிக்கிட்ட, இப்ப என்ன பண்ற, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் போறதுக்குள்ள அவர் வந்து சேரணும், வந்து சேர்ந்து எனக்கு இது சம்மதம்னு சொல்லணும், அதை மட்டும்தான் நான் கேட்கணும், அதை கேட்கறதுக்கு மட்டும்தான் நான் அவரை வர சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி எதை நினைச்சு பாருங்க. அமித்ஷா ஐயா உடனே அவருக்கு ஒரு வேலையே இல்லையா? ஐயா எடப்பாடியாரை பார்க்கறது அதிமுக காரங்க கூட பேசுறது மட்டும்தான் வேலை நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? அவங்க என்ன வேலை நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது வரைக்கும் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். அதுக்குத்தான் உடனே அது அடுத்த நாளே வந்து உடனே வந்து ஐயா அன்புமணி கூட பேசுறாரு, ஒப்பந்தத்தை போடுறாரு, தொகுதியை பிரிக்கிறாரு. அப்பயே எல்லாரும் யோசிச்சாங்க, என்ன இவரு அங்க மேல இருக்கிறவர்கிட்ட கேட்காம இவர் மாட்டுக்கு என்னமோ இவர் தான் வந்து கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி தொகுதியெல்லாம் பிரிக்கிறார், உள்ள இருக்கிறவங்க கேட்பாங்க இல்ல. இப்ப அதை எடுத்துட்டு மேல போயிருக்கு. அங்க இருக்கிறவங்கள்ட்ட இப்ப ஐயா உண்மையில நைட்டு பதினோரு மணிக்கு மேல பார்த்துருக்காப்புல. பதினோரு மணிக்கு மேல பார்த்து மனுஷனை பயமுறுத்தி இருக்கிறாங்க, லிட்டரலா பயமுறுத்தி இருக்காங்க. எப்படி பயமுறுத்தி இருக்கிறாங்கன்னா, தம்பி நாங்கள் இதுக்கு முன்னாடி உங்களை மற்ற ஸ்டேட்ல டீல் பண்ற மாதிரி டீல் பண்ணல, நாங்கள் அந்த அப்படி டீல் உன்னைய பண்ணக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளைக்கு நானும் நினச்சேன். ஆனால் என்னைய அந்த நிலைமைக்கு கொண்டாந்து நீ நிப்பாட்டிட்ட. ஆ என்ன பண்ண, அது அவங்களுக்கு இது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது சார். அவங்க ஏற்கனவே இந்த விளையாட்டை எல்லா இடத்துலையும் விளையாண்டவங்க தான். எல்லா இடத்துலையும் இப்போ உட்காந்து, அதாவது இப்போ மகாராஷ்டிரா எடுத்துக்குவோம், இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச பீகார் எடுத்துக்குவோம், அடுத்து வரப்போகிற வங்காளத்தை எடுத்துக்குவோம், இது எல்லாமே அவங்க இதே பேட்டர்ல ஹேண்டில் பண்ணது தான். இப்படிதான் ஹேண்டில் பண்ணாங்க அவங்க. இப்போ போய் இப்போ நிதிஷ்குமாரை எப்படி டவுன் பண்ணி உட்கார வச்ச சொன்ன பேச்சை கேட்கலன்னா அதுக்கப்புறம் உன்னால வந்து பூமிக்கு மேலே நடமாட முடியாது அப்படின்றத எப்படி சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு சப்போர்ட்டு தான். அவங்க பீகார்ல எடுத்த உடனே நிதிஷ்குமாரை தாண்டி பெரிய அளவா அவங்க எல்லாம் இருந்தாங்க. கம்மியாவே இருந்தாலும் ஒண்ணுமே இல்லாத ஆளாவே இருந்தாலும் கண்ட்ரோல்ல இருந்ததும் நிதிஷ்குமார் தான். இப்ப அந்த நிதிஷ்குமாரை ஒண்ணுமே இல்லாத டம்மி பீஸா உட்கார வச்சிருக்காங்க. அதாவது இந்த பேட்டரி இல்லாத காரை எப்படி நிக்க, திருப்பின பக்கம்லாம் திரும்ப இல்லைல்ல, அதே மாதிரிதான் இந்த பக்கமா ஸ்டேரிங்கு இப்ப பாசக கையில். இப்ப அதைத்தான் இங்கேயும் யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. இப்பதான் ஐயா எடப்பாடியாருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு, அவங்க நம்மளை காப்பாத்துறதுக்கு வரல, நம்மளை கபலீகரம் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க. ஏன்னா நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இப்போதைக்கு dmk ல அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. திமுக என்ன பண்ணாலும் திமுகவை ஜெயிக்கிறதுக்கான சக்தி இப்ப அதிமுகவுக்கோ பாசகவுக்கோ இல்லை. ஆனா அதிமுகவை அடிச்சு மிதிச்சு நசுக்கி காலுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு எல்லா விதமான பவரும் அதுக்கான வழிகளும் நம்ம கிட்ட இருக்குன்றத பாசக நல்லா உணர்ந்து இப்ப இது பாவம் அதிமுகவுக்கு தான் அவங்களோட அந்த திட்டம் என்னன்றது ஒருவேளை தெரிஞ்சே அந்த வேலையை பார்த்தாங்களான்னு தெரியல. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம உள்ளுக்குள்ள எப்படி இருந்தாலும் வெளியில நாம எப்படி நம்ம அதை வந்து இது கொடுக்குறோம் அதை மட்டும்தானே வந்து இப்ப ஐயா பழனிசாமிக்கு தேவைப்படுது. என்னைய பார்த்து ஒட்டுமொத்த திமுகவும் நடுங்குது, எனக்கு கீழே தான் பாஜக படுக்குது, நான் சொன்னேன்னா பாஜக நிற்கும், சொன்னேன்னா பாஜக படுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பை ஐயா பழனிசாமி இது வரைக்கும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இவங்க எய்மு இன்னைய தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட சட்டமன்றத்தில் போய் உட்கார்றது கிடையாது, ஆளுங்கட்சியா கிடையாது. எப்படியாச்சும் ஒரு எதிர்கட்சியாவது நினைச்சு பாருங்க. இந்த அறுபது போயிடுச்சுன்னா இப்போ அதிமுகவுக்கு இவங்க கொடுத்துருக்க அந்த சான்ஸ், இந்த ஒன் செவன்டின்ற சான்ஸ் நம்பர் பெருசா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சீட்டு ரொம்ப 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 டவுன். ஆனா அதே நேரத்தில் இவங்க இப்போ இந்த அறுபது நிற்கிறாங்க, அவங்களுக்கு கேரண்டியா ஒருவேளை இவங்க குறிச்சு கொடுத்த அந்த அறுபது கிடைச்சிச்சுன்னா கேரண்டி முப்பது கிடைக்கும், கேரண்டி முப்பது கிடைக்கும், கிடைக்க வச்சிருவாங்க.
உண்மையில கிடைக்க வச்சிருவாங்க. அதுக்கான எல்லா வழியையும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். வெறும் முப்பது முப்பது நமக்கு ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. சரி முப்பதுல ஜெயிச்சுட்டாங்க நம்ம என்ன நினச்சிக்குவோம், அதிமுகவோட ஓட்டு, பாமகவோட ஓட்டு, பாசகவோட ஓட்டு, இதெல்லாம் சேர்ந்து முப்பதுல ஜெயிக்க வச்சிருச்சு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள அவங்க என்ன வேலையை பார்த்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தானே தெரியும். முப்பது எப்படி போச்சு? முப்பதுன்றது தமிழ்நாட்டில் அவங்கள பொறுத்த வரைக்கும் அதாவது ஈரேழு லோகத்தை ஆண்ட ஒரு இது எனர்ஜி கிடச்சிது அவங்களுக்கு, போதும். முப்பது கிடச்சி ஒருவேளை பா அதிமுக அந்த நேரத்தில் ஒரு முப்பது வந்துச்சுன்னா நீயும் முப்பது நானும் முப்பது, இதில் நீ என்ன பெருசு நான் என்ன சிறுசு. ஆக்சுவலாக அவங்களோட எண்ணமே அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் எப்படியாவது எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அமைஞ்சு போயிடும். அப்போ அவங்க நினைக்கிற யாரை வேணாலும் அவங்க ஆட்டி படைக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் போயிட்டு இவங்க கிட்ட இப்போ கெஞ்சணும், இவங்க கிட்ட நிற்கணும், இவங்க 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 கிட்ட சம்மதம் வாங்கணும் அப்படின்ற எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுமே அவங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த அறுபது எனக்கு வேணும் கொடுத்தா நாம ஒழுங்கா, அதாவது இந்த உறவு முறையில நாம ஒழுங்கா இருப்போம், விரிசல் விழுகாது. இல்லை அப்படின்னா அந்த விரிசல் எந்த அளவுக்கு உன்னைய கொண்டு போய் வீதியில நிற்க வைக்கின்றது நீனே புரிஞ்சுக்கின்றதான் சொல்லி அமைச்சிருக்காங்க. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. பாப்போம். நன்றி.